வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தினமும் ஒரு டம்ளர் மோர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். கோடையில் அடிக்கும் வெயிலில் பலருக்கும் அடிக்கடி தாகம் எடுக்கும். ஆகவே பலரும் தங்களுடன் ஒரு பாட்டில் தண்ணீரை வைத்திருப்பீர்கள். ஆனால் சிலருக்கு தண்ணீர் குடித்து அலுத்து போயிருக்கும். அத்தகையவர்கள் மோர் கொண்டு போக நினைப்பார்கள். மேலும் மோர் குடிப்பதால் என்ன நன்மை கிடைக்கும் என்று பலரும் அதன் நன்மை தெரியாமலேயே அதனை நல்லது என்று நினைத்து வாங்கி குடிப்பார்கள். எப்போதுமே எந்த ஒரு பொருளை சாப்பிடும் முன்னும் அதன் நன்மைகளை தெரிந்து கொண்டு சாப்பிடுவது மிகவும் நல்லது. இங்கு அப்படி கோடையில் பலரும் அதிகம் குடிக்க நினைக்கும் மோரை குடிப்பதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று காணலாம். வயிற்றை குளிர்ச்சியடைய செய்ய. நன்கு காரசாரமான உணவை உட்கொண்ட பின்னர் வயிறு எரிய ஆரம்பிக்கும். அப்படி வயிறு எரியும் போது ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் வயிறு குளிர்ச்சியடையும். கொழுப்பை கரைக்கும். மதியம் நன்கு வயிறு நிறைய சாப்பிட்டுள்ளீர்களா? அசௌகரியமாக உணர்கிறீர்களா? அப்படியெனில் ஒரு டம்ளர் மோர் குடியுங்கள். இது வயிற்றை சுற்றி எண்ணெய் மற்றும் நெய்யினால் ஏற்பட்ட படலத்தை நீக்குவதோடு கொழுப்பையும் கரைக்கும். இதனால் தான் மோர் குடித்த பின்னர் வயிறு லேசானது போல் உணர்கிறீர்கள். செரிமானத்தை அதிகரிக்கும். மோருடன் இஞ்சி, மிளகு மற்றும் சீரகம் போன்றவற்றை சேர்த்து குடித்து வந்தால் செரிமானம் நன்கு நடைபெறும். அதிலும் உங்கள் வயிறு உப்புசமாக ஒருவித அசௌகரியமாக உணரும் போது இதனை குடித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். உடல் வறட்சியை தடுக்கும். மோரானது உப்பு, தண்ணீர், தயிர் மற்றும் சில மசாலா பொருட்களை சேர்த்து செய்யப்படுவது ஆகும். இதில் எலக்ட்ரோலைட்ஸ் மற்றும் தண்ணீர் அதிகமாக இருப்பதால் இதனை கோடையில் குடித்து வந்தால் உடல் வறட்சி அடைவதை தடுக்கலாம். லாக்டோஸ் சகிப்புத்தன்மை. சிலருக்கு லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இருக்கும். அத்தகையவர்களால் பால் பொருட்கள் எதையும் சாப்பிட முடியாது. ஆகவே அத்தகையவர்கள் கால்சியம் சத்தை பால் பொருட்களை தவிர மற்ற உணவுப் பொருட்களில் இருந்து பெற வேண்டும். ஆனால் லாக்டோஸ் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள் மோர் குடிக்கலாம். இதனால் அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. மேலும் இயற்கையான கால்சியத்தை மோரிலிருந்து பெறலாம். பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் மற்ற விட்டமின்கள். மோரில் விட்டமின்களான விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், புரோட்டீன் மற்றும் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. அதில் விட்டமின் பி அதாவது ரிபோப்ளேவின் தான் உணவை எனர்ஜியாக மாற்றும், செரிமானத்தை அதிகரிக்கவும் ஹார்மோனை சீராக சுரக்கவும் உதவி புரிகிறது. தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் விட்டமின் குறைபாடு ஏற்படுவதை தடுக்கலாம்.
T V
இரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஜர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் வெளியிட்ட அறிக்கையின்படி மோரில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தனித்துவமான bio active protein, antiviral, antibacterial மற்றும் ஆன்டி கேன்சர் பொருள் நிறைந்துள்ளதாக தெரிவிக்கிறது. மேலும் நிபுணர்களும் தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றனர். அசிடிட்டி. மோரில் நிறைந்துள்ள நன்மைகளில் முதன்மையானது அசிடிட்டி பிரச்சனைக்கு நிவாரணம் தரும் என்பதுதான். மோர் வயிற்றை குளிர்ச்சி அடைய செய்து அமில படலத்தால் ஏற்படும் வயிற்றெரிச்சலை குறைத்து உடனடி நிவாரணத்தை தரும். தேவையான பொருட்கள்: தயிர் அரை டம்ளர், குளிர்ந்த நீர் ஒரு டம்ளர், உப்பு தேவையான அளவு, மிளகு இரண்டு, சீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி ஒரு இன்ச், கருவேப்பிலை இரண்டு மூன்று இலைகள், கொத்தமல்லி சிறிது, பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக நறுக்கியது. செய்முறை: மிக்சியில் மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி ஆகியவற்றை போட்டு அரைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு பாட்டிலில் தயிர் மற்றும் தண்ணீர் ஊற்றி அதனை மூடி நன்கு குலுக்க வேண்டும். பின் அதில் அரைத்து வைத்துள்ள பேஸ்ட் மற்றும் உப்பு சேர்த்து மீண்டும் ஒரு முறை குலுக்கினால் மோர் ரெடி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.